Welcome our Dream Life A S YouTube channel. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் கோயம்புத்தூரில் இருக்கிற ஈஷா யோகா டெம்பிள் அப்புறம் வெள்ளையங்கிரி மலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து சென்னையிலேருந்து ட்ராவல் பண்ணி கோயம்புத்தூர் ரீச் ஆகிட்டோம். சாலிடாக நமக்கு வந்து எயிட் டு நைன் ஹவர்ஸ் இருந்துச்சு ட்ராவலிங் டைமு. நாங்கள் நைட்டே வந்து கிளம்பிட்டோம் சென்னையிலேருந்து. ஸோ நைட் ட்ராவல் தானே ஈஸியாக இருக்கும், நம்ம காரில் போகும்போதோ இல்லை பஸ்ஸில் போகும்போதோ. அதனால் நைட்டில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், நம்ம தூங்கிட்டும் போகலாம். அதனால் நாங்கள் நைட் ட்ராவல் தான் பிளான் பண்ணி வந்தோம். நாங்கள் காரில் தான் வந்தோம் சென்னையிலேருந்து. இப்போ நம்ம கோயம்புத்தூர் கிட்டே வந்துட்டோம். போகும்போதே வந்து ரோடு ஃபுல்லாகவே ரெண்டு சைட்லேயும் பார்க்கும்போது நிறையா பெரிய பெரிய மலைகள் தான் இருந்துச்சு. செம சூப்பராக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ பெருசாக தெரியுது. தூரத்துலேருந்து பார்க்கும்போது சின்னதாக இருந்தது, கிட்டே போக போக செம பெருசாக இருந்தது. இப்போ நம்ம வந்து கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட் கிட்டே ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து பாலம் வந்து கட்டிகிட்ருக்காங்க, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் நடந்துகிட்ருக்கு. நாங்கள் போனப்போ ஒரு நைன் ஓ கிளாக் இருக்கும், நைன் டு டென்க்குள்ளே தான். அதனால் நிறையா கடை அப்போ ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. சென்னை மாதிரியே இங்கேயும் நல்லா டிராஃபிக்காகவும் இருந்துச்சு. அதே மாதிரி இடம்லாம் வந்து பில்டிங்ஸ்லாம் நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நிறையா ஐடி கம்பெனிஸ் அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. அதை விட சொல்லப்போனால் இப்போ நம்ம சென்னையில் வந்து பொல்யூஷனாக இருக்கும், ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இங்கே வந்து சுற்றிலையும் மலை மரங்கள் இருக்கிறதால நமக்கு அந்த ஹீட்டு வந்து தெரியல, நல்லாவே கூலாக இருந்துச்சு. இடமும் பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஈஷா யோகா டெம்பிளுக்கு தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் போனது ஒரு ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா ஈஷா யோகா டெம்பிளுக்கு தான் கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். நாங்கள் ஆல்ரெடி மருதமலைக்கும் போயிருக்கோம் கோயம்புத்தூர் போனதும். அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். மருதமலை டெம்பிள் வீடியோ பார்க்காதவங்க லிங்க் கீழே கொடுக்குறோம், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஈஷா யோகா என்ட்ரன்ஸ் கிட்டே வந்துட்டோம். இது ஃபுல்லாகவே செம்ம க்ரீனரியாக இருந்துச்சு. நிறையா வந்து ட்ரீஸ் தான் இருந்துச்சு. பக்கத்துலேயே வந்து மலை இருந்துச்சு இங்கே. இப்போ நம்ம கார் பார்க் பண்ணிடலாம். இங்கே வந்து கார் பார்க்கிங்க்கு தேர்ட்டி ருபீஸு, டூ வீலருக்கு டென் ருபீஸு. இதே வேனு பஸ்லாம் ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி. ஏன்னா பஸ்லலாம் டூரிஸ்ட்லாம் நிறைய பேர் பார்க்கறதுக்கு வராங்கல்ல, அதனால் பார்க்கிங் அமௌண்ட்லாம் இந்த ரேஞ்ச் தான் இங்கே. இப்போ நம்ம வந்து ஆதியோகி சிலை இருக்குல்ல, அந்த என்ட்ரன்ஸ் கிட்டே வந்துட்டோம். இப்போ நாங்கள் தூரத்துலேருந்து பார்க்கும்போது சிவன் அவ்வளோ சின்னதாக தெரிஞ்சார். கிட்ட வந்த உடனே ஆதியோகி சிவன் சிலை வந்து பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கா. இந்த சிலையோட நேம் வந்து சிவன் மார்பு சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது உலகத்திலேயே மிகப்பெரிய மார்பு அளவு சிலைன்றதுனால கின்னஸில் இடம் பிடிச்சிருக்கு. இதோட ஹைட் வந்து தேர்ட்டி ஃபோர் மீட்டர் உயரமும் ஃபார்ட்டி ஃபைவ் மீட்டர் நீளமும் இருக்குது. இருபத்தஞ்சி மீட்டர் அகலம். அந்த அளவுக்கு இதோட மார்பு அகலம் வந்து அவ்வளோ பெருசாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த சிலையை வந்து சத்குரு அவர்கள் தான் வடிவமைச்சார்.
இந்த சிலை வந்து எப்போ இனாக்ரேட் பண்ணாங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீனில் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து சின்னதாக நாகலிங்கம் சிலை மாதிரி அமைச்சிருந்தாங்க. இங் இங்கே ஆதியோகி சிலையை பார்த்துட்டு அதுக்கு பின்னாடியே தியானலிங்கா அப்படின்ற சிலையும் இருக்குது. ஆனால் நாங்கள் அங்கே போகல, ஏன்னா நாங்கள் வரும்போது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நாங்கள் போயிட்டு வரணுன்னா நைட் ஆகிடும் அப்படின்ட்டு நாங்கள் அதை ஸ்கிப் பண்ணிட்டோம். இதான் வந்து ரிட்டன் போகிற போகிற என்ட்ரன்ஸு. நம்ம வரும்போது காட்ட முடியல, இந்த வழியாக தான் நம்ம உள்ளே என்ட்ரானோம். அங்கே போய் பார்த்துருந்தா இன்னும் அதுவும் ஒரு நல்ல திருப்தி கொடுத்துருக்கும். பட் டைம் இல்லைன்றதுனால பார்க்க முடியல, நடந்து தான் போகணும், அதனால் போகல. இப்போ செகண்ட் வந்து நாங்கள் வெள்ளையங்கிரி மலை இருக்குல்ல, அங்கே போயிட்டுருக்கோம். இது போகிற வழியில் வந்து தென்னை மரம், பாக்கு மரம் தான் நிறையா இருந்துச்சு. இது எல்லாமே பாக்கு மரம் தான். அங்கே ஃபுல்லாகவே பாக்கு மரம் நிறையா இருந்துச்சு. தென்னை மரத்துக்கு ஈக்குவலாக பாக்கு மரம் இருந்துச்சு. இப்போ நம்ம வெள்ளையங்கிரி மலை போகிற பாதைக்கு வந்துட்டோம். இந்த வழியாக தான் அங்கே போயிட்டுருக்கணும். இதோ தெரியுதுல்ல, அந்த மலைலாம் தெரியுதுல்ல, அங்கே தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம போனதுமே பைக்கு எல்லாமே பார்க் பண்ணிடணும். பைக்காக இருந்தாலும் காரு, வேன், பஸ் எல்லாமே. இங்கே வந்துட்டு இந்த டைம் வந்து ஃபேமஸாக எல்லாருமே இந்த ஒரு த்ரீ மந்த்ஸாக மலை ஏறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதனால ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. பார்க்கிங் ஏரியாவே செம ஃபுல்லாக இருந்தது. அந்த அளவுக்கு கூட்டம் நிறையா இருந்துச்சு. வெள்ளையங்கிரி மலை வந்து ஏழு மலை, அந்த ஏழு மலையை கடந்து தான் போய் சிவபெருமானை பார்க்க முடியும். அதுக்காக வந்து பக்தர்கள்லாம் அவ்வளோ ஆவலாக அவ்வளோ கஷ்டப்பட்டு மலை ஏறி போயிட்டுருக்காங்க. எங்கள் வீட்டில் இருந்தும் ஜென்ட்ஸ் போனாங்க. ஏன்னா லேடிஸ் அலோட் கிடையாது. ஃபிஃப்டி ஏஜுக்கு மேலே தான் லேடிஸ் அலௌடு. அந்த மாதிரி ரூல்ஸ் தான் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு கஷ்டமாகவும் இருக்கும், அதனால தான் அலோவ் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜென்ஸுமே வந்து சின்ன பசங்கள்லேருந்து ரொம்ப ஏஜ் ஆனவங்க கூட ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறி போயிட்டு சிவபெருமானை தரிசித்து வந்துடுறாங்க. இப்போ இது பார்க்கிங் ஏரியா, மலை அடி வாரத்தில் பார்க்கிங் ஏரியா இங்கே தான். இப்போ வந்துட்டு இங்கே உள்ளே வந்து நம்ம ஃபஸ்ட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொடி மரத்தை சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஏறுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. போகும்போது ஒரு கம்பு ஒன்று வாங்கிட்டு போகணும். அது வந்து தேர்ட்டி ருபீஸ் பே பண்ணிவிட்டு நம்ம வாங்கிக்கணுமா. வாங்கிட்டு, ஏன்னா அது மலை ஏறுறதுக்கு அதுதான் அவங்களுக்கு ஃபுல்லாகவே ஹெல்ப் பண்ணுது. உயிர் காப்பான் தோழன் அப்படின்ற மாதிரி அந்த கம்பு தான் அவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுது அப்படின்றது எல்லாருமே சொல்கிறாங்க. போகும்போதும் சரி வரும்போதும் சரி, அது இல்லைன்னா ரொம்ப ரிஸ்க்கு. நைட் டைமில் தான் எங்கள் வீட்டில் போனாங்க. நைட்டில் போனால் கொஞ்சம் அந்த வெயில் தெரியாமல் இருக்கும்ல, ஏன்னா பகல்லையும் போகிறாங்க எல்லாருமே, பட் வெய்ய டைமு அதனால அந்த களைப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நைட்டில் தான் போனாங்க. போயிட்டு அங்கே அங்கே போய் வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்ததை எங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க.
நம்மளால் போக முடியல, பட் வீடியோ பார்க்குறோம். என்ன நம்ம வீட்லேருந்து போயிருக்காங்க, அவங்க சொல்லும்போது அந்த ஃபீலோடு பார்க்கும்போது நம்மளே வந்து நேரில் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசையாக இருக்குது. இதான் வந்து ஏழாவது மலை. இங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு விநாயகர் சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சிவபெருமானை பார்க்கறதுக்காக எல்லோரும் போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது இந்த இடத்துல. இங்கே அவங்களுக்கு போனதுமே அவங்களே வந்து திருநீர்லாம் வச்சு விட்டுடுவாங்களாம். இங்கே பாருங்கள், மலைக்கு பக்கத்தில் மேகமூட்டம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வந்து ஒரு ஸ்கை கிட்டேயே நம்ம போயிட்டு வந்த மாதிரி ஃபீல் ஆகுது. வானத்தை தொட்டு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு இருக்குது பார்க்கும்போது. அப்போ போயிட்டு வந்தவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். நம் சிவபெருமானோட இருப்பிடம் கைலாயம் தான். அந்த கைலாயத்துக்கே போயிட்டு அவரை வணங்கிட்டு வந்தோம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியோட நம்மளுக்கு இருக்கும் இந்த வெள்ளையங்கிரி போயிட்டு வந்தோன்னா. ஏழு மலையை ரொம்ப கஷ்டப்பட்டு கடந்து போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம தெய்வத்தை பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு ஆசையோடையும் உற்சாகத்தோடையும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த அளவுக்கு பலத்தையும் கொடுக்குறாரு சிவபெருமான். அதனால தான் அவங்களால கஷ்டப்பட்டு ஏறி வந்து அவரை தரிசிக்க முடியுது. கைலாயத்தில் அமைஞ்சிருக்கிற சிவபெருமானை நேரில் பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க எல்லாருமே. இதான் லாஸ்ட்டு மலை, ஏழாவது மலை. இப்போ இங்கே முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ரிட்டன் வந்து எல்லாருமே கிளம்பிட்டுருக்காங்க. நம்ம வரும்போது எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சோ அந்த அளவுக்கு போகும்போதுமே கஷ்டமாக தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. வரும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்குது, போகும்போது கொஞ்சம் ஷார்ட் டியூரேஷனில் நம்ம கீழே இறங்கிடலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த மூணாவது மலை ஆறாவது மலைலாம் ரொம்பவே கஷ்டம். ஆறாவது மலையை தாண்டிட்டு ஏழாவது மலை போகிறது ரொம்ப கஷ்டம். அப்படி கஷ்டப்பட்டு தானே ஆகணும் நம்ம கடவுளை பார்க்கணும் அப்படின்னா. அதனால் இந்த கஷ்டம்லாம் நமக்கு அப்போ எதுவுமே தெரியாது. இப்போ வந்து நம்ம வந்து பார்த்துட்டு வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பார்த்தவங்க யாராவது வெள்ளையங்கிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.